இன்றைக்கி சாயந்தரம் குட்டீஸ் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்விம்மிங் பூலுக்கு போயிருந்தோம். அந்த ஸ்விம்மிங் பூலுக்கு பக்கத்துலேயே ஒரு அழகான பார்க் இருந்துச்சுங்க. அந்த பார்க்கில் நான் பார்த்த ஒரு ரெண்டு அழகான செடியை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாங்கள் போகிறதுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி தான் மழை நல்லா பெஞ்சதுனால செடிகள் எல்லாம் நல்லா நனைஞ்சி ரொம்ப பசுமையாக இருந்துச்சு. அந்த பார்க்கோடைய வேலி ஓரத்தில் நிறைய மஞ்சள் அரளி செடி வளர்ந்துருந்துச்சுங்க. இந்த செடியை பாருங்க, அழகான வெள்ளை நிற பூக்களை கொண்ட இந்த கொடியோட பேர் இந்திர புஷ்பம். இந்த இந்திர புஷ்பம் கொடிக்கு Thunbergia fragrans அப்படின்னு சயின்டிஃபிக்கல் நேமும் ஒயிட் லேடி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாடு சைடில் இதை வந்து இந்திர புஷ்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகான வெண்மை நிற பூக்களை கொண்ட இந்த கொடியை ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். சின்ன கட்டிங் வச்சாலும் வளர்ந்துடும். விதைகளை நான் தேடி பார்த்தேன், விதைகள் அந்த அளவுக்கு இல்லை. நிறைய மொட்டுக்கள் வச்சு இப்போ தான் பூக்கள் வளர ஆரம்பிச்சிருக்கு. இதனோட விதைகளை போட்டாலும் நம்ம வந்து ஈஸியாக செடியை வளர்க்கலாம். பால்கனிலையும் இந்த கொடியை ஏற்றி விட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். எப்பவுமே நிறைய பூக்களோட பார்க்கும்போது ரொம்ப அமைதியாக மனதுக்கு சந்தோஷமாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற செடி பச்சை கனகாமரம். இதையும் அந்த பார்க்கு தான் எடுத்தேன். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நெக்ஸ்ட் ஷார்ட்ஸில் இதை பற்றி சொல்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.